வழி நடத்தி செல்ல ஆட்சியர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் சமயம். என்பதை உங்களுக்கு அறிவிக்கின்றோம். தொடர்ந்து ஃபர்ஸ்ட் பிளாட்டூன் கமாண்டர் திரு செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் அணிவகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சமயம். தொடர்ந்து பி மணிமாறன் அவர்கள் செகண்ட் பிளாட்டூனை வழி நடத்தி செல்கின்றார்கள். விமன் சப் இன்ஸ்பெக்டர் திருமதி வி தேவி அவர்கள் மூன்றாவது குழுவினரை அணிவகுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். திரு பேச்சு முத்து அவர்கள் நான்காவது பிளாட்டூனுக்கு வழிநடத்தி செல்கிறார்கள். சப் இன்ஸ்பெக்டர் திரு பிரபு அவர்கள் ஐந்தாவது பிளாட்டூன் தலைமையேற்று அணிவகுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். தீயணைப்புத்துறையை சார்ந்த திரு யு ரமேஷ் அவர்கள் ஃபயர் சர்வீஸ் கமாண்டர் அணிவகுப்பினை நடத்தி செல்கிறார். ஃபாரஸ்ட் கமாண்டர் அவர்கள் திரு லூமிக்ஸ் அவர்கள் அணிவகுப்பை நடாத்தி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு. தொடர்ந்து ஹோம் கார்ட்ஸ் கமாண்டர் திரு பழனிசாமி அவர்கள், அதனைத் தொடர்ந்து NCC boys commander Selvan Anthony, மாணவ செல்வங்களே NCC girls commander செல்வி சுகன்யா அவர்களுடைய தலைமையில் NCC boys led by Selvan S. Anthony Maria Gladstone Jose அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அறிவிக்கின்றார்கள்.
வருகை தராமல் எல்லோரும் கலை நிகழ்ச்சியை பார்த்து ரசிப்பதற்கு நாம் உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பத்திரிகையாளர் நண்பர்களை தவிர வேறு யாரும் மேடையிலே வர வேண்டாம். அந்த டீச்சர்ஸ் வந்து கரெக்டா சென்டர் பண்ணி நிக்க சொல்லுங்கம்மா. ஒரு சைடு ஓரமா இருக்கு, கொஞ்சம் சென்டர் பண்ணி நிக்க சொல்லுங்க.